முடிஞ்சு வரிசையை தான் முடிஞ்சிச்சா? தாய்லாந்து கொய்யாக்கா ஃப்ரூட் வாங்கலாம்.
சில ஃப்ரூட்ஸ்லாம் காஸ்ட்லியாக இருக்கும்.
कौन से कौन स्वीट कॉर्न?
அண்ணா உங்கள் பழம் எப்படின்னா எவ்வளோன்ட்டு?
இதானே?
நம்ம சாப்பிட்டோமே இதுல.
ஆமாம்.
அம்ருத் கித்தாயா? அம்ருத் தோசா.
ஸோ இப்போ நம்ம முசாஃபி விட்டு கொஞ்சம் பார்டர் வந்திருக்கோம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வரிசலாக கடை தான். ஸோ அந்த கார்னரில் ஆரம்பித்து அப்படியே வருது ஃப்ரூட்டு, இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே பழங்கள் கடை தான். ஸோ அதுக்கப்புறம் பாப்கார்னு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோளம் எல்லாம் போட்டு இந்த பக்கம் வச்சுருக்காங்க. இது 1 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். இது அந்த அந்த கார்னர்லேருந்து இங்கே. ஸோ நம்ம பாய்ஸ்லாம் இங்கே தான் வந்து எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க சாமான்கள்லாம்.
இப்போ தான் திறக்கிறாங்க.
ஏய், என்னடா காசு கொடுத்துட்டியா?
சாப்பிட்டேன்.
நீ மட்டும் பிரிச்சு சாப்பிட்ற?
அவன் சொன்னா காசு கொடுக்குது சாப்பிடுங்க.
அப்படியா? இலவசமா?
கண்டிப்பா.
சரி, இது வந்து கொய்யாக்கா கலரை பார்த்தீங்களா?
अच्छा था இன்னும் போல
ஆ
தாய்லாந்து தான் அது. இதுதான் சொன்னாரு.
ஆமாம், தாய்லாந்து கொய்யாக்கா கலர் இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து சாப்பிடுமாங்க.
ரெண்டாவது
ஒருவேளை ரெட் கலர் இது இன்ஜெக்ஷன் பண்ணிருப்பாங்களோ?
அதான் யோசிக்கிறேன்.
இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. பச்சை கலர் வந்து ரெட் கலராக மாற்றிருக்கான். அதான் கையிலலாம் ஒட்டுதுல.
கலர்லாம்
இங்கே அவங்க கையில் ஒட்டிருப்பாங்க கலர்.
கையில ஒட்டு भाई, इसमें कलर निकलता ना भाई, कलर आता भाई।
கலர் इसमें.
अभी थोड़ा हेलो हेलो।
ம், நைஸ். எவ்வளோ இருந்துச்சு?
எடுத்துங்க, சும்மா தாங்க.
இல்லை, அது வேணாங்க, அது வேண்டாம் வேணாம்.
பாய் ஆம்.
நம்ம அண்ணன் தான் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுவோம் சாப்பிடுவோங்கிறாரு. ஆனால் காசு கொடுக்காம தெரியாது.
இல்லை, காசு நான் கொடுக்கணுமா?
ஆமாம், நீங்கள் தானே வாங்குறீங்க.
இன்னைக்கு ஃபுல்லாக நீ தாங்க.
பார்த்தீங்களா?
அதெல்லாம் நல்லா இருக்குது உங்களுக்கு.
பார்த்தீங்களா?
இதெல்லாம் ராஜா பரம்பரைக்கு அழகா இது.
ரைட்டு ரைட்டு, விடுங்க. முடிஞ்சு.